ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பருப்பு பாயாசம் எல்லோரும் பண்ணுற மாதிரி இல்லாமல் நான் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருக்கேங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பருப்பு பாயாசத்தை எப்படி பண்ணலாங்க பார்க்கலாம். இது கூட சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ் சேர்த்து வச்சுருக்கேங்க. இந்த பருப்பு பாயாசத்தை ஃபஸ்ட்டு நம்ம பருப்பு ஒரு கப் எடுத்து இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாங்க. இப்போது இந்த குக்கரில் சேர்த்துனதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி நம்ம விசில் போட்டுக்கலாங்க. இப்போ நான் வந்து தண்ணி ஊற்றுறேன். இந்த மூழ்கிற அளவுக்கு வந்து ஊற்றுங்க, கொஞ்சம் அதிகமாக ஊற்றுங்க. நான் பாருங்கள், இந்த அளவுக்கு ஊற்றிக்கங்க. கொஞ்சம் அதிகமாக வெந்து வரணும்ல. இப்போ மூணு விசில் விட்டுக்கோங்க. குக்கர் மூடி போட்டு விசில் விட்டுக்கோங்க. பருப்பு வேகட்டும். இப்போ இது நல்லா விசில் வந்து வெந்துருச்சுங்க. இப்போ நான் வந்து அதே கப் அளவுக்கு வந்து ஒரு முக்கால் கப்பு, ஒரு கப்பு பருப்புனா ஒரு முக்கால் கப்பு வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு சேர்த்து இனிப்பு தேவைன்னா அதே அளவுக்கு கூட சேர்த்திக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ இது நல்லா வெல்லம் வந்து கரைஞ்சி வந்து வரட்டும். அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்ன தெரியுங்களா? தேங்காய் பால் தாங்க. இந்த பருப்பு பாயசத்துக்கு இந்த தேங்காய் பால் ஒரு மூடி தேங்காய் நல்லா கெட்டி பாலாக எடுத்து இதில் ஊற்றிக்கிங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக ரிச்சாக இருக்குங்க. பாயசமே சூப்பராக இருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்குங்க இந்த பால் சேர்த்ததுனால. இப்போ நெய் கொஞ்சம் தாராளமாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கே விட்டுக்கோங்க. இந்த பாயசம் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஏலக்காவும் போட்டுக்கோங்க. ஏலக்காய் இடித்து போட்டிருக்கேன். ஒரு நாலு ஏலக்காவும் நல்லா இடித்து தட்டி போட்டுக்கோங்க. இப்போ தேங்காய் பூ போட்டுக்கலாங்க. இப்போது நம்ம வந்து இதுக்கு முந்திரி திராட்சையை நெய்யில் வறுத்துட்டுக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக வச்சுருங்க. இப்போ நெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு இருக்குங்க ஊற்றிருக்கேன். இதுக்கு வந்து முந்திரியும் திராட்சையும் ஒன்றா போட்டே வறுத்துறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இன்னும் அதிகமாக சேர்த்துறனாலும் சேர்த்துக்கோங்க. நான் இந்த அளவுக்கு போட்டிருக்கேன். இது நல்லா நல்லா ப்ரௌன் கலராக வரணுங்க. இப்போ வந்துருச்சு, அவ்வளோதான். இந்தளவுக்கு வந்தால் போதும். இப்போ நல்லா கரண்டி விட்டு கலக்கிங்க. சுட சுட பருப்பு பாயசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது சா சாமிக்கு.